நம்ம இன்றைக்கி நாஞ்சில் நர்சரியில் இருக்க ஆப்பிள் செடிகளை தான் பார்க்குறோம். நீங்கள் பார்க்குற ஆப்பிள் வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஹாட்டான கிளைமேட்லேயும் காய்க்கிற மாதிரி உள்ள வெரைட்டி தான். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வெஸ்டர்ன் காட்ஸை தவிர எல்லா இடங்கள்லேயும் நல்லா ஹாட்டான கிளைமேட் தான் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட், இந்த வெரைட்டியை நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் ஆப்பிள் உங்கள் வீட்லேயே நீங்கள் ஆப்பிள் பறிக்கலாம். இது பொதுவாக நீங்கள் நடவு செஞ்சு ஒரு மூணு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிக்கும். ஜனவரியில் பூக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அப்படியே காய்களாக மாறும். நீங்கள் பார்க்குறீங்க பார்க்குறது வந்து ஹாட்டான கிளைமேட்டில் நடவு செஞ்சுருக்க ஆப்பிள் செடி தான். பாருங்களேன் எவ்வளோ காய்க்குதுன்னு. நீங்கள் இந்த மாதிரி தொட்டிகளில் கூட மாடி தோட்டத்தில் நடவு செய்யலாம். காய்கள் இப்படி தான் இருக்கும். வெளியில் பச்சை கலரில் தான் இருக்கும். ஸோ காய் சைஸை பாருங்கள், இன்னும் கூட இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட வரும். இது நல்லா டேஸ்ட்டாக கூட இருக்கும். நீங்கள் காஷ்மீரில் இருந்து இல்லை வெளிநாட்டு ஆப்பிள் பழங்கள் தான் வாங்கி சாப்பிடணுன்னு இல்லை, உங்கள் வீட்லேயே நடவு செஞ்சு கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ஆப்பிள் பழங்களை கட் பண்ணால் இப்படி தான் இருக்கும். வெளி தோல்வலேருந்து பச்சை கலர்லேயும் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயும் இருக்கும். ஸோ இந்த வெரைட்டி ஆப்பிள் செடி நாஞ்சில் நர்சரியில் நிறையா இருக்குது. வேணா வந்து வாங்கி.